அவ்வளோதான் மக்களே, எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் பார்த்த பிக் பாஸ் கிடையாது. இனிமே ஆட்டமே வேறையாக போகுதுன்னு சொல்லலாம். மலையாளம் பிக் பாஸ் சீசன் 7லேயும், அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கிற பிக் பாஸ்லேயும் வந்து இதே கான்செப்ட் தான் வந்து இருந்தது. ஒரு ஸ்டார்டிங் ஒரு 6-7 வீக்காக வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. சரி, இப்போ நம்ம தமிழ் பிக் பாஸில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டஸ்டன்ட்ஸ் அவங்க எடுத்துன்னு வந்து எல்லா திங்ஸுமே வந்து பிக் பாஸ் கிட்ட கொடுத்துடணும். ஸோ அவங்க ட்ரெஸ்ஸு, ஃபுட்வேர், அதே மாதிரி மேக்கப் எதுவுமே இருக்கக்கூடாது. கண்டஸ்டன்ட்ஸ் இனிமேல் பிக் பாஸ் கொடுக்குற யூனிஃபார்ம் மட்டும்தான் போடணும். பிக் பாஸ் என்ன ட்ரெஸ் கொடுக்குறாங்களோ that maybe uniform டைப்பாக இருக்கலாம், இல்லைனா நைட் ட்ரெஸ் மாதிரி சிம்பிளான ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லைனா சிம்பிளான ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி பிக் பாஸோட செலெக்ஷன் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதுவும் நிறையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆளுக்கு 2 ட்ரெஸ் அவ்வளோதான். இந்த 2 ட்ரெஸ் வச்சு தான் வந்து இவங்க ஷோ முழுசாக ஓட்டணும். ஸோ இதுதான் வந்து டாஸ்க்கு. மேபி டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து லக்ஸரியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும் நல்ல ட்ரெஸ் போட்டுன்னு சுற்றுவாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள், அதாவது எஸ்பெஷலி பிக் பாஸ் வீட்டார்கள் பிக் பாஸ் கொடுக்குற ட்ரெஸ் தான் வந்து போட முடியும். மேக்கப் யூஸ் பண்ண முடியாது, லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ மேபி அங்கே சில பொருட்கள் இருக்கலாம், பவுடர், ஐப்ரோ, இல்லைனா காஜல், அந்த மாதிரி திங்ஸு, பேசிக்கான திங்ஸ், அதுவும் பிக் பாஸ் சொன்னால் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மற்றபடி அவங்களுக்கு வந்து வீக்கெண்டில் வந்து அவங்களுக்கு வர காஸ்டியூம்ஸ் அது போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. வீக்கெண்ட் முடிஞ்ச உடனே அவங்க பழைய ட்ரெஸ், அதாவது பிக் பாஸ் கொடுத்த ட்ரெஸ்ஸு போடணும் வித்தவுட் மேக்கப். இதுதான் வந்து கண்டிஷன். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து வாரம் வாரம் எல்லா டாஸ்க்கும் நடக்கும். இந்த டாஸ்கில் வந்து யார் யார் யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சில ட்ரெஸ் வந்து பிக் பாஸ் கொடுப்பாங்க. மொத்தமாகலாம் கொடுக்க மாட்டாங்க. சில ட்ரெஸ் வந்து பேக் பண்ணி வச்சுருப்பாங்க ஆக்டிவிட்டி ரூமில், இல்லைனா டாஸ்க் நடக்கிற இடத்துல. அவங்களுக்கு ஒவ்வொரு டாஸ்க்லேயும் வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் கிடைக்குதோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து மேபி ட்ரெஸ் வாங்குறதுக்கு, இல்லைனா லக்ஸரி பட்ஜெட் வீட்டுக்கு தேவையான ஃபுட்டாக ட்ரெஸ்ஸான்னு பார்க்கும்போது இது மாதிரிலாம் வந்து கேம் சேஞ்சிங் வரும். ஸோ ஃபுட்டு வேணுமா ட்ரெஸ் வேணுமா அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபுட்டு தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பிக் பாஸோட ஆட்டம். ஸோ இனிமேல் வந்து இந்த மேக்கப் போட்டுட்டு சுற்றுறது, பிக் பாஸ் ஹவுஸில் வந்து லக்ஸரியாக இருக்கிறது, அதெல்லாம் வந்து இனிமேல் முடியாது. இனிமேல் ஆட்டம் ரொம்பவே கஷ்டம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மலையாளம் பிக் பாஸில் எபிசோட் 1லேருந்தே இந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு இன்னும் 2 வாரம் கழிச்சு தான் வந்து இந்த கேமே வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இனிமேல் கண்டஸ்டன்ட்ஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இனிமே தான் வந்து எல்லாருமே வந்து குரல் கொடுப்பாங்க அவங்களுடைய உரிமைக்காக. பார்க்கலாம் ஆட்டம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு.